சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மோகன் மொபைல்ஸ் வாங்க, கொஞ்சம் சாப்பிடலாம். அப்புறம் எனக்கு வயிறு வலிக்க போகுது. நேத்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, என்ன பாக்க வச்சு சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு நல்லா வயிறு வலிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா சாப்பிடுங்க. நான் வரேன். Okay Chandran. Okay okay okay,
இது வேற மாதிரி டேஸ்ட் இருக்கு.
பரவாயில்ல, சாப்பிடுங்க. மோகன் மொபைல்ஸ் வாங்க சாப்பிடலாம், வரீங்களா?
ஆமா, அந்த மாதிரி கூட ஒரு மாதிரி வேற மாதிரி டேஸ்ட்.
ஃபர்ஸ்ட் சண்டே வா. ஹாப்பி சண்டே. வாங்க வணக்கம் அருண். ச்சே, நான் அப்படி சொல்ல மாட்டேன். மோகன் மொபைல் சொல்ல மாட்டீங்களா? நேத்து ஒருத்தர் யாரோ சொன்னாங்க என்ன, பாக்க வச்சு சாப்பிடல வயிறு வலிக்கு போ அப்படின்ட்டாங்க. Dear madam, your face so beautiful today. Thank you Anna, thank you thank you. சாப்பிட்டேம்மா. என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? மோகன் தெரியலையே, தெரியல முருகன். வணக்கம் கண்ணி. வணக்கம் முகமது.
அது பெசஞ்சு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம். மதிய வணக்கம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. செல்லத்துரை அண்ணா வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? எனக்கு வேலையே இல்லைங்க. அண்ணங்கிட்ட சொல்லி ஒரு வேலை வாங்கி கொடுங்க. அட்லீஸ்ட் உங்க ஏரியாவில் அந்த கலெக்டர் வேலை கூட வாங்கி கொடுத்தா கொடுங்க ப்ளீஸ். காலியாக தான் இருக்கு, கூப்பிடுறேன் சீக்கிரமாவே. விஜயகுமார்.
கலெக்டர் வேலை.
கள்ளக்குறிச்சியா?
கலெக்டர் வேலை இல்லை பை.
கள்ளக்குறிச்சி தானே அண்ணா? ராமன் ஹாய் ஐயம் மலர். வாங்க மலர், வணக்கம். கண்ணி நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா முகமது, சாப்பிட்டேன் முகமது. சாப்பிடாம வரமாட்டேன் லைவ்ல. Please please. No like போட்டாச்சு. Thank you அண்ணா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நானா மீன் சாப்பிட்டேன். மோகன் மொபைல்ஸ். இல்ல இல்ல, நோ நோ சொல்றீங்க. அப்ப அது என்னது? தமிழ்ல போடுங்களா இல்லனா?
ஓ.
Hi hi. Name என்னோட நேம் கன்னித்தாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டாண்டை பிரிக்கிறியா? ம்.
சாப்பிட்டேங்க.
எடுத்தாளா பாப்பா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
Hi. ம். Hi sis Gayathri. Gayathri sister hi. ம். Thank you. என்னோட நேம் கன்னித்தாய் மோகன் அண்ணா. ஹாய்.
எனக்கு இந்த அளவு கத்துக்கிறது தெரியல, ஹிந்தி தெரியல.
அக்கா சொல்லுங்க. ஓகே நைஸ்மா. மோகன் அண்ணா தமிழ்ல போடுங்களேன். என்ன ஊரு?
சிசர் தாங்க.
பழனி சொல்லுங்க. You are from Chengalpattu அண்ணா. மோகன் செங்கல்பட்டு நானு. உங்க ஹஸ்பண்ட் நைஸ் அப்படிங்களா? Thank you. Saravanan வாங்க சரவணன் வணக்கம். எங்கள பார்க்க வச்சு சாப்பிட்றீங்க எனக்கு. ஐயோ விஜயகுமார், சரி சரி நான் சாப்பிடல. காலியாயிடுச்சு. சாப்பிடல, காலியாயிடுச்சு. தருமபுரி ஓகே ஓகே மோகன் அண்ணா ஓகே. நான் செங்கல்பட்டு அண்ணா. ஓகே சந்தோஷ். என் கையே கழுவல நான்.
என்ன பேசாம?
ம் ஓகே சொல்கிறேன் கேட்டதா.
ஆ.
கை கழுவலடியா.
ஆமா.
Hello madam. Hello
வச்சுக்கோ.
Naga hi. உங்க ஹஸ்பண்டை காட்டுங்க. ஸ்டைலி பாய் ஹாய். ஹஸ்பண்டை காட்டணுமா?